ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிக்கிறேன். என்னோட த்ரோட் சரியில்லை, ஸோ அதனால் மன்னிச்சிடுங்க வாய்ஸ் இப்படி இருக்கிறதுக்கு. அப்புறம் உங்களோட வேல்யூபிளான டைமை ஒதுக்கி இங்கே வந்த கெஸ்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. veerathamizhachi Magizhini Kalaikoodam producer sir Manivannan sir, Nithyanand sir ரெண்டு பேருக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னை வீர தமிழச்சியாக இதில் செலக்ட் பண்ண director sir and producer sir என் மேலே கான்ஃபிடென்ட் வச்சு இந்த கேரக்டர் என்னை பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அதை பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் சொல்லுங்கள். என்னோடய ஆன உங்களோட ஆனஸ்ட் ரிவ்யூவை சொல்லுங்கள். ஃபைட் மாஸ்டர் மேட்டர் செல்வா, அவர் வந்து எனக்கு ஒரு ஒரு ஸ்டண்ட் பண்ணும் போதும் ரொம்ப கேர்ஃபுல்லாக, பாதுகாப்பாக, ரொம்ப எப்படி சொல்கிறது, நான் கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாருமே சரௌண்டிங்கில் இருக்க எல்லாருமே வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ண வச்சார். அந்த தலைக்கீழே கட்டி தொங்க விடுற சீன்லாம் கட்டிட்டு அவர் தான் ரொம்ப பயந்தார். நான் பயந்தனோ இல்லையா, அவர் ரொம்ப ஃபியர் ஆனார். ரொம்ப thanks sir. அப்புறம் ஜுபின் சார் மியூசிக் சூப்பராக இருந்துச்சு. நான் இப்போ தான் பார்க்குறேன். எல்லாரும் பார்த்துட்டாங்க அதுக்கு முன்னாடி, அதான் க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே பார்த்துருக்காங்க. நான் இப்போ தான் பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு சார், ரொம்ப thanks. எல்லாரும் இப்போ கூட உங்கள் ஸ்டேஜில் சொல்லிட்டு இருந்தாங்க, என் பக்கத்தில் உட்கார்றதுக்கு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஸ்டண்ட் பண்ணும்போது நம்ம ஸ்டண்ட் மூவிஸ் நிறைய பார்த்துருக்கோம். அதில் வந்து பார்க்கும்போது ஓகே நல்லா இருக்குன்னு சொல்லிடுறோம். பட் ஆனால் ஸ்டண்ட் பண்ணுறவங்க ஒரு ஒருத்தரும் வந்து ரொம்ப பாடி பெயின் எல்லாமே இருக்குது. அது நான் அனுபவிச்சனால நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் டே ஸ்டண்ட் பண்ணிவிட்டு ஃபைட்டெல்லாம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே என்னால் சுத்தமாக ஷூட் வர முடியல. உடம்பு ரொம்ப பாடி பெயின் ஹெவியாக இருந்துச்சு. பட் ஆனாலும் ஆக்டிங் பிடிச்சதுனால பெயினெல்லாம் தாண்டி வந்து நெக்ஸ்ட் டே ஷூட் கண்டினியூவாக ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். எங்கள் டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப தங்கமானவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே ஆன் ஸ்க்ரீன் ஆகட்டும் ஆஃப் ஸ்க்ரீன் ஆகட்டும் எல்லாருமே வந்து சூப்பராக சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. லைட்மேன் அண்ணாலேருந்து எல்லாருமே ஒரு ஒரு ஃபேமிலி மாதிரி தான் மூவ் பண்ணிட்டு இருந்தோம் நாங்கள். என்ன பேசுறது தெரியல, நிறைய பேசலாம்னு யோசிச்சுட்டு வந்தேன். பட் ஆனால் அந்த டீசர்லாம் பார்த்து ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆயிடுச்சு. veerathamizhachi மூவி வந்து நிறைய பெண்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் ரொம்ப டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் எமோஷன்ஸ் நிறைய இருக்குது. சொசைட்டியில் பெண்கள் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம், ஒரு தப்பு நடந்தால் அது எப்படி நம்ம வெளியே கொண்டு வரணும், அது ஃபைட் சீக்வன்ஸுன்னு இல்லை, எப்படி வேணால் கொண்டு வரலாம். அது அவங்க அவங்க பார்க்குற விதமும் மூவ் பண்ணுற விதமும் இருக்குது. ஸோ எல்லா பெண்களும் சொசைட்டிக்கு என்ன தப்பு நடந்தாலும் தைரியமாக வெளியே கொண்டு வரணும். என்னோட இந்த ஆக்டிங்க்கு சப்போர்ட் பண்ண என்னோட பேரண்ட்ஸ், என்னோட ஃபேமிலி எல்லாருக்குமே ரொம்ப
veerathamizhachi அப்படின்னா இந்தியாவிலேயே உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரே பேர் வீர தமிழச்சினா தமிழ்நாடு ஒன்று தான், அது எல்லாருக்குமே தெரியும். அது அவ்வளோ அருமையாக எடுத்து நம்ம மணிவண்ணன் சார், டைரக்டரு என்ன பாரதி? சுரேஷ் பாரதி. ஏன்னா ரொம்ப நாளாகி போச்சு. ப்ரொடியூசர் நித்யானந்த் சார். இல்லைன்னா இப்போ எல்லாருமே டேரக்டர் பற்றி பேசுனாங்க, நான் ப்ரொடியூசர் பற்றி பேசணும்ல, உண்மைதானே? ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் இல்லைன்னா சினிமாவே இல்லை அப்படிங்கிறது எல்லாம் மேலே இருக்கிற டேரக்டர் சொல்லி. ஏன்னா ஒரு ப்ரொடியூசராக இருந்தால் தான் டேரக்டர் ஆக முடியும், டேரக்டருக்கு அப்புறம் தான் எல்லா டீம்ஸும் வர முடியும். வீர தமிழச்சியை பொறுத்தவரைக்கும் என்ன சொல்லணும்னா, இயக்குனருக்கு பணம் கட்டினது நம்ம தயாரிப்பாளர் தானா, அதை சொல்லிட்டாரு. பரவாயில்ல, வாழ்த்து. ஒரு டேரக்டர் உருவாக்கியிருக்கீங்க, ஒரு டேரக்டர் ஆகி நீங்கள் தமிழ்நாடு முழுக்க எதுக்காக பேச போறீங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. ஏன்னா அந்த படம் ஒரு மூணு மாதம் முன்னே வெளியே வரணும். ஏன் அதை மணிவண்ணன் சார் பேசுகிறேன்னா, ஒரு சினிமா அவர் வந்து ஆக்சுவலாக ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தாலும் ஒரு படம் எடுக்கணும், எப்படி ஏதாவது சாதிக்கணும். ஏன்னா மனசு சொல்லுவாங்க, காக்கிக்கு தன் குஞ்சு போடுவோம், அவங்க மனசு ஒரு எண்ணம் இருக்கும். ஓப்பனாக சொல்லணும்னா அந்த படம் எப்படியும் வர வேண்டியது. ரொம்ப கஷ்டப்பட்டு கோடி கணக்கில் செலவு பண்ணி என் மனைவி குழந்தை எல்லாரும் கொண்டு வந்து நீங்கள் ஃபங்க்ஷன் வச்சாங்க. தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் மீடியா எல்லாருமே படத்தை கொண்டு போய் சேருங்க. ஏன்னா ஒவ்வொரு படமும் ஓடும் போதெல்லாம் தேட்டரில் ஓடணும், இது ஜெயிக்கணும் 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 கட்டும்போது ரொம்ப மனசு வேதனையோட தான் பேசுகிறேன். தயவு செய்து மீடியாவில் இப்போ நிகில் முருகன், அது நிகில் முருகன் தான் அதுக்கு பிஆர்ஓ. நீ கால க கலைமாமணி நிகில் முருகன் நான் சொல்லிட்டேன். ஏன்னா நிகில் முருகனால ஃபங்க்ஷனால எல்லா மீடியா வந்துடும். தயவு செய்து இந்த படத்தை ஓட வைங்க. எக்காரத்தை கொண்டும் வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் எக்காரத்துக்கும் படத்தை கண்டெடுத்து வந்து நல்லா இருக்க நல்லா போய் தேட்டரில் இருந்து டிவி மட்டும் போடாதீங்க. என்னோட பணிவான வணக்கத்தை கேட்டுக்கிறேன். ஏன்னா படம் பார்க்கறதுக்கு முன்னே எல்லாமே உள்ளே போகலாம். ஏன்னா காலைல ஒன்பது மணி ஷோ கொடுக்குறாங்க, இல்லை நைட்டு பதினொரு மணி ஷோ கொடுக்குறாங்க, இல்லைன்னா ஷோவை கேன்சல் பண்ணிடுறாங்க. நிறைய சொல்லி சொல்லி மன உளைச்சல் தான் உங்களுக்கு நான் பேசுகிறேன். தயவு செய்து இந்த வீரத்தமிழ் படத்தை வந்து வெற்றி படம் செய்யுங்க. பாருங்கள், எல்லாரும் வந்து கடலூர், அவங்க கடலூர் தானே, கடலூரில் ஃபேமஸாக சொல்லி பண்ணியிருக்காங்க. நான் ஏன்னா நிறையா பேசணும் ஆசை இருக்குது, மேலே நிறைய பேர் இருக்காங்க, டைம் போயிட்டே இருக்குது. தயவு செய்து சொல்கிறேன், இருக்கிற மீடியாவை நான் வந்து எப்போதும் சில சமயம் ஒவ்வொரு சத்தம் போட திட்டுவேன். இப்போ கூட நிறைய சங்கம்லாம் சொன்னாங்க, பத்து பேர் யூடியூப் தான் பற்றி கெடுக்கிறாங்கன்னு. தயவு செய்து உங்களோட குடும்பம், உங்களோட குடும்பம், உங்கள் ஃபேமிலிலாம் நல்லா இருக்கணும். மீண்டும் மேலும் மேலும் நீங்கள் மீடியா மேலே சக்ஸஸ் ஆகணும். உங்களோட மேலே இந்த டேரக்டர் கமலா இந்த ஸ்டேஜில் நீங்களும் மேலே ஏறி வந்து பேசணும். நீங்களும் ஒரு டேரக்டர் ஆகணும், நீங்களும் ஒரு ப்ரொடியூசர் ஆகணும், நீங்களும் ஒரு டிசைன் ஆகணும். ஏன்னா எனக்கு எவ்வளோ தான் பேச எண்ணங்கள்லாம் இருக்குது. என்ன காரணம், எவ்வளோ சண்டை போட்டு போட்டு வந்துட்டேன். தயவு செய்து இதுலேருந்து எல்லாருமே இந்த வீர தமிழச்சிலேருந்து எல்லா படத்தையும் வெற்றி பெற செய்யுங்க. அதிக நேரம் இல்லை, கோச்சிக்காதீங்க. நீங்களும் மேலே வரணும். ஏன்னா நான் வந்து ஒரு டேரக்டர் கொத்தனார் இருந்த கொத்தனார் இருந்தாங்க. நான் சித்தாள் வேலை செஞ்சேன், நாலு நாள் போய் வய வேலை செஞ்சேன், அலுப்பருக்கு போயிருக்கேன், நடவு நடவு நாள் களை பறிக்க போயிருக்கேன், கதிரக்க போயிருக்கேன், நெல் மூட்டத்துக்கு போயிருக்கேன். அப்புறம் இந்த சைக்கிளே நெல் மூட்டை கொண்டு அப்போல்லாம் வந்து மாட்டு வண்டி தான், சேத்துல மாட்டிக்கும். அதனால் சைக்கிளை வச்சு நான் தூக்கிட்டு வந்து தள்ளிட்டு இருந்திருக்கோம். இப்போல்லாம் கஷ்டப்பட்டு தான் நீங்கள் உங்களுக்கு நிற்கிறேன். இன்றைக்கி முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு வந்து என்னை பற்றி ஃபுல்லாக சர்மாஸ் பேசாதீங்க, பேசாதீங்க. ஏன்னா இன்றைக்கி முப்பத் நாற்பத்தோரு பேர் இன்றைக்கி தமிழ்நாட்டை அப்படியே எப்படி பேசவே வரல, நல்லா அழுது பேட்டியை கொடுத்துருக்கேன், ரெண்டு நாள் வந்துடும். என்ன காரணம், இது வரைக்கும் ஒரு இதில் ஒரு ஒரு பூகம்பம், ஒரு மழை, வெள்ளம், புயல் இப்படி தான் மக்கள் சாவாங்க. ஒரு பொதுக்கூட்டத்தில் அண்ணாவுடைய சாவுக்கு மட்டும்தான் செத்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு பொதுக்கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. அதெல்லாம் வந்து மாற்றணும், அதெல்லாம் அரசு பேசக்கூடாது. தயவு செய்து இந்த veerathamizhachi படத்தை சக்ஸஸ் பண்ணுங்க, அந்த தயாரிப்பாளர்களை காப்பாற்றுங்க. ஏன்னா எனக்கு மனசு நிறைய வேதனை இருந்தாலும் சிறு தயாரிப்பாளர் எல்லாரும் காப்பாற்றுங்க. தயவு செய்து எக்காரணத்தோடு சிறு படத்துக்கு எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் லீவர்ஸை கண்டு அதை போட்டு பேர பேச வேணாம். பப்ளிஷ் மட்டும் பண்ணுங்க, மக்கள் பார்த்து முடிவு பண்ணட்டும். நன்றி, வணக்கம்.
மகிழினி கலைக்கூடம் தயாரித்துள்ள veerathamizhachi இந்த ஆடியோ வெளியீட்டு விழாவிற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த திரைப்படம் மிக சிறந்த வெற்றியை அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். இதில் பங்களிப்பு செய்திருக்கும் நட்சத்திரங்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் மிக சிறந்த வெற்றி கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சஞ்சீவ் சார் ரொம்ப காலமாக நமக்கு தெரிஞ்சவர், மிக சிறந்த நடிகர், எல்லா ரவுண்ட்லேயும் அவர் செய்யக்கூடியவர், செய்து கொண்டு தான் இருக்கிறார். இந்த படம் அவருக்கு இன்னும் ஒரு படிக்கட்டாக அமையும் என்று நான் நம்புகிறேன். அது மாதிரி சுஸ்மிதா பயங்கரமாக ஆக்ஷன் செய்திருக்கிறார்கள் ஹீரோயின் என்று மிரட்டல் செல்வா கூறினார். நான் ட்ரைனிங்கே கொடுக்கல என்றார். நண்பர் கூட நல்லா நடிச்சிருக்காங்க. நிறைய பேர் நம்ம ஆர்வி உதயகுமார் சார் கூட சொன்னாங்க, பெண்கள் பெண்களுக்கு அடிக்கிறதுக்கு ட்ரைனிங் தேவையில்லை என்பது என்னுடைய கருத்து. அவர்கள் அடித்தால் நம்ம தாங்க முடியாது என்பது என்னுடைய ஆமாம் உளமார்ந்தது. அவர்கள் அடிக்காமல் இருக்கிறார்கள் என்பது வரைக்கும் தான் நாம் நன்றாக இருக்கிறோம். அவர்கள் மிக பயங்கரமான மன உறுதியும் உடல் வலிமையும் மிக்கவர்கள். ஆண்கள் அதோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது கொஞ்சம் சுமார் தான் எனக்கு தெரிஞ்சு. தன்னை ஒரு மலை போல காண்பித்துக் கொள்வதில் ஆண்களுக்கு ஒரு கற்பனை இருக்கிறது. தன்னை ஒரு மலர் போல காண்பித்துக் கொள்வதில் பெண்களுக்கு ஒரு கற்பனை இருக்கிறது. ஆனால் இது மலை அல்ல, அதுதான் மலை. அதை நான் இவ்வளவு வயதில் உணர்ந்திருக்கிறேன். நான் நிறைய நிறைய பெண்களிடம் அடி வாங்கி இருக்கிறேன். ஆமா, என்னுடைய அம்மாவை போன்ற ஒரு கம்பீரமான மலை போன்ற ஒரு உறுதியான பெண்மணியை நான் சந்தித்திருக்கிறேன். எல்லா சூழ்நிலையிலும் நான் அவர்களை பார்த்திருக்கிறேன்.
அதே போல தேவயானி மாதிரியான ஒரு பார்ப்பதற்கு நீங்கள் எல்லாம் புஷ்பம் மாதிரி இருக்கிற அந்த பெண்ணை பற்றி நினைக்கிறீர்கள். அவ்வளவு உறுதியான, ஒரே அடியில் ஒரு டன் இல்லைங்க, ரெண்டு மூணு டன் அடிக்கக்கூடிய ஒரு பயங்கரமான பெண்ணையும் நான் பார்க்கிறேன். ஆனால் அவர்கள் உறுதியானவர்கள். ஆண்களுக்காக, குடும்பத்திற்காக, குழந்தைகளுக்காக மென்மையாக நம்மிடம் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே சுஸ்மிதா ட்ரைனிங் இல்லாமல் அடித்தாலும் அது பயங்கரமாக தான் இருக்கும். வாழ்த்துக்கள். இங்கே ஆக்ஷன் பண்ணி நடிக்கிற நட்சத்திரங்கள் மிக குறைவு இல்லை. நீங்கள் மிக சிறந்த அந்த இடத்திற்கு வர வேண்டும் என்று நாங்கள் வேண்டி.
அவருடைய பல நாள் கனவு இயக்குனராக வேண்டும் என்று பல ஆண்டுகளாக போராடி ஒரு சாதாரண கொத்தனாராக இருந்தவர் அவர். வாங்க கொத்தனார். ஆ அதாவது சினிமா எப்படி சிறப்பானவர்கள் கைக்கு வரணும் அப்படின்றது ஆண்டவன் தான் முடிவு பண்ணான். எல்லாரும் ஆசைப்படலாம். அண்ணே நான் கொத்தனாராக நான் வேலை செஞ்சிட்டு இருந்த டைம்லேருந்து உங்கள் மாதிரி ஆட்களோட படமெல்லாம் பார்த்து நான் ஒரு இயக்குனர் ஆகணும்னு ஒரு பெரிய இன்னைக்கு வரையிலும் கஷ்டப்பட்டு இந்த படத்தை கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கு உதவிய தயாரிப்பாளர்களுக்கு தான் நம்ம முதல்ல நன்றி செலுத்தணும். ஏன்னா எல்லாம் தமிழ் அறிஞர்களாக இருக்காங்க, ஆசிரியர்களாக இருக்காங்க. ஆசிரியர்களது குடும்பம், அந்த கலைக்குட்டி மகிழினி, சாரதா மேடம். ஸோ அவங்க இருவருக்கும் எங்களது தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு நல்ல டைரக்டருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. நான் என்னமோ நினச்சேன், என்ன என் கொத்தனார் வந்து என்னடா படம் எடுத்துருக்க போகிறாங்க. ஆனால் நல்லா கரெக்டாக ஸ்லைஸ் பண்ணி எந்த கல்லை எங்கே வைக்கணும், எந்த கலவையை எப்படி போடணும், அது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ஒரு இயக்குனரை வந்து ஒரு கட்டட கலைஞராகத்தான் வந்து ஒப்பிடுவாங்க. ஒரு கட்டட கலைஞருக்கு தான் தெரியும் ஜன்னல் எங்கே வைக்கணும், தலைவாசல் எங்கே வைக்கணும், பெட்ரூம் எந்த சைடில் இருக்கணும், கிச்சன் எப்படி இருக்கணும், அது எந்த அகலத்தில் எந்த நீளத்தில் இருக்கணும். அப்படி பார்த்து பார்த்து ஒரு படத்தை இயக்கும் இயக்குனரும் அந்த மாதிரி தான். ஒரு கதையை எப்படி ஆரம்பிக்கிறது, எப்படி கொண்டு போகிறது, அந்த கதை சொல்லக்கூடிய இடத்துல கதாநாயகனை எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, கதாநாயகனுடைய வேலை என்ன, நம்ம சொல்லக்கூடிய கதாம்சம் என்ன, இந்த கதையுடைய நாட் என்ன, அந்த சப்ஜெக்ட் வேல்யூ என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி யாரை போடுறது, இத்தனை இன்ஜினியரிங் வேலையும் பார்க்க வேண்டியது ஒரு இயக்குநர்களான கொத்தனார்கள் தான். அதனால் இங்கே இருக்கிற கொத்தனார்கள் எல்லாத்துக்கும் நடுவில் நீயும் வந்து சேர்ந்துருக்கிற. அதனால் உன்னை பார்த்து நானும் பெருமையாக சொல்லிக்க, நானும் ஒரு மிகச்சிறந்த கொத்தனாராக இருந்தவன் தான். இதில் என்ன இது இருக்கு, அருமையான விஷயம் தம்பி நீ பண்ணியிருக்க, உண்மையிலும் மனசார நான் பாராட்டுறேன். ஏன்னா இந்த கதைக்களம் வந்து பல்வேறு நிகழ்வின் அடிப்படையில், பல செய்திகளின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் எப்படி வந்து பெண்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் அநீதி நடக்கிறது, எந்தெந்த இடத்துல எல்லாம் நடக்குது, அது எப்படி எப்படியெல்லாம் விதவிதமாக அதை வந்து ஜோடனை பண்ணி மாற்றுறாங்க, இதை எதிர்த்து வெகுண்டெழுந்து தான் பாதிக்கப்பட்ட ஒரு பெண், பாதிக்கப்பட்ட பெண் தான்ப்பா, எப்படி அதை ஒவ்வொருத்தரையும் வந்து அவ களை எடுக்கிறான்றது தான் இந்த வீரத்தமிழச்சியோட கதையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். குறிப்பாக இந்த பாடல்கள் வந்து இசையமைப்பாளர் பேர் என்ன சொன்னீங்க, ஜுபை, இப்போ நல்லா பண்ணியிருக்கீங்க. ரொம்ப அழகான டியூன். அந்த ஃபஸ்ட்டு சஞ்சீவே ஹீரோயின் பாடுற பாடல் பியூட்டிஃபுல்லான சாங் அது. ரொம்ப அழகாகவும் நடிச்சிருந்தீங்க ரெண்டு பேருமே, ரொம்ப விரசம் இல்லாமல். அதே மாதிரி அந்த மியூசிக் வந்து ஒரு அழகாக இருந்தது, ரொம்ப இதமாக இருந்தது. அதே மாதிரி அந்த பொண்ணுக்காக போட்ட அந்த தீம் சாங் வந்து வெரி வெரி எஃபெக்டிவ், ரொம்ப மிக சிறப்பான பாட்டு அது. இந்த பாடலாசிரியருக்குமே எனது வாழ்த்துக்கள். யாருன்னு தெரியல. Okay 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 Viveka, okay okay, வாழ்த்துக்கள். அந்த குடும்ப பாட்டும் நல்லா இருந்தது. அந்த குழந்தைகளோட திரு மாரிமுத்து அவர்கள், மறைந்த மாரிமுத்து அவர்களுடைய அந்த பாடலும் ரொம்ப மிக சிறப்பாக இருந்தது. ஸோ பாடல் வந்து நீங்கள் ஒரு நல்ல கம்பெனிக்கு, பெரிய கம்பெனிக்கு நீங்கள் பேர் சொன்னாங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்கும் நான் வந்து ஃபஸ்ட்டு welcome பண்ண தயாராக இருக்கேன். அந்த படக்குழு சார்பாக வீரம்னு படம் வந்திருக்கு, தமிழ்னு படம் வந்திருக்கு, தமிழ்னு படம் வந்திருக்கு. இது வந்து தமிழச்சின்னு ஒரு படம் வந்திருக்கு. இது veerathamizhachi. ஒரு டைட்டில் ஒரு ஒரு டைட்டிலில் பொதுவாக அந்த காலத்தில் கதை சொல்லிட்டு இருக்கோம், இப்போ கதை சொல்கிறோம். முக்கியமான ஒருத்தரை ஏற்கனவே சொல்லிட்டாரு அன்பு. நான் உதவி இயக்குனரா பவித்ரன், சங்கர், பாரதி ராஜான்னு அப்படி ஒரு பெரிய கேரியர் போயிட்டு வந்த காலத்துலேருந்து நான் பண்ண சிட்டிசன், ஏபிசிடின்னு எல்லா படத்துக்கும் அவர் தான் பிஆர்ஓ இருந்தார். அவருக்கு கலைமாமணி விருது அப்படிங்கிறதுக்கு he deserve is a workable person. ஏன்னா இவங்களுக்கு தெரியாது இல்லை, கமல் சார்லேருந்து ரஜினி சார்லேருந்து விஜய் சார்லேருந்து அஜித் சார்லேருந்து இன்னைக்கு அவர் கிராஸ் பண்ணாத ஆர்டிஸ்டே கிடையாது, இன்னைக்கு இருக்கிற சஞ்சீவ் சார் வரைக்கும். ஸோ அவர் தெரியாத ஆட்களும் கிடையாது. ஒரு வாரத்தை அன்பனை சொன்ன மாதிரி அவரு அவர் இன்வைட் பண்ணால் இங்கே எவ்வளோ பெரிய ப்ரெஸ் பீப்புள்ஸ் வருவாங்கன்னு எனக்கு தெரியும். என்னுடைய நண்பனாக அந்த இடத்துல நான் வந்து ஒரு கலைமாமணி நிகில் முருகன் அப்படின்னு சொல்லிக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தினுடைய சார்பாக பயப்பட வேண்டாம், very simple words only. First of all, இதில் நடித்தவங்க யாராவது கீழே இருந்தாங்கன்னா, இடம் ஸ்டேஜில் இடம் இருந்துச்சுன்னா வந்து தயவுசெய்து உட்காருங்க. அவங்களுக்கான ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கட்டும். அவங்களையும் நான் வந்து வரவேற்கிறேன். தமிழ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே வந்து வேர்ல்டுலேயே எங்கேயுமே இல்லாத ஒரு யூனிக்கான லெட்டர். அந்த கிராமர் இருக்குல்ல, தா மீ எழ். தா அப்படிங்கிறது ஒரு உயிரெழுத்து, மீங்கிறது மெய்யெழுத்து. ஒரு ஆண் த தா அப்பா அப்படி கிட்ட கிட்டத்தட்ட அந்த தமிழுக்குள்ள வந்து ஒரு பெரிய ரகசியமே இருக்கு. அப்போ தமிழ்லேருந்து வர்ற ஜீன்ஸ் இருக்குல்ல, அவங்கள்ட்ட இயற்கையாகவே அவங்க பிளட்ல வந்து ஒரு ஃபயர் இருக்கும், ஒரு எமோஷனல் இருக்கும், ஒரு வெஞ்சன்ஸ் இருக்கும். அது வந்து நம்ம நிறைய எபிக்ஸ்ல பார்த்துருக்கோம், இதிகாசங்கள்ல படிச்சிருக்கோம், நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம். இந்த படத்துல இப்போ நம்ம பார்க்குறோம், ஒரு பெண் வந்து தன்னுடைய வெஞ்சன்ஸ் எடுத்துக்கிறாங்க, வன்முறை ரிவெஞ்ச் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்டென்ட்ல டைரக்டர் பண்ணியிருக்காரு. டைரக்டர் பொறுத்தவரையில அவர் இதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்தார் அப்படின்னா, எல்லாருமே ஈவன் பாரதிராஜா சார் சின்னசாமியா இருக்கிறப்போ சாண்டின் இன்ஸ்பெக்டரா இருந்திருக்காரு, பெட்ரோல் பங்க்ல வேலை பார்த்திருக்காரு. அதன் பின்புதான் அவர் வந்து இமயம். ஸோ எல்லாருக்கும் வர்றதுக்கு முன்னாடி ஒரு பேர் இருந்திருக்கும், வந்து தன்னை நிரூபிச்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து மாறி இருக்கும். சி அதுக்கு நிறைய எடுத்துக்க, நானே ப்ரொஃபஸராக தான் இருக்கேன். இங்கே வர்றதுக்கு முன்னாடி நான் ஃபிசிக்ஸ் மாஸ்டராக தான் இருந்தேன், எம்எஸ்சி முடிச்சுட்டேன். சி அதனால அண்டு படத்தில் வந்து சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. லாயர் பேசினாங்க, இந்த மாதிரி போக்சோ வரைக்கும் இன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னு. நம்ம தான் நம்ம வீட்டில் பிள்ளைங்களை கைட் பண்ணணும். இந்த படத்தில் வந்து ஒரு அபியூஸ், அது சைல்டு அபியூஸா அல்லது ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட கொடுமையா என்ன அப்படின்னு தெரியல. பட் கிட்டத்தட்ட சஞ்சீவ் வந்த அந்த போர்ஷன்ல அந்த பையனை வந்து அவ்வளோ அழகா அந்த கேமராமேன் காமிச்சிருக்காரு. ரொம்ப நல்ல சாங் அது. விபின், நான் உங்களோட ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்கேன், என் படம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க.
நம்ம மோகன்ஜி படம். ஸோ இந்த படத்துலையும் ஆஸ் யூஷுவல் மாண்டேஜஸ், பச்சை கிளிகள் தோழர் மாதிரி அழகான ஒரு மாண்டேஜஸ் வந்து பிக்சரைசேஷன் பண்ணி நமக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஓவரால் கண்டென்ட்டு டைரக்டர் வந்து சுரேஷ் பாரதி. நம்ம பாரதி ராஜா சார் வந்து புதுமை பெண் அப்படின்னு ஒரு படம் வந்தார். இங்கே நான் அதை மென்ஷன் பண்ண விரும்புகிறேன். அந்த படம் வந்து ஒரு உமன்ஸ்க்கான ஒரு ரெவல்யூஷன் ஃபிலிம். ஒரு விமன் தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக ரெண்டு கேரக்டர் அதில் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாரு. ஒரு பக்கம் ரேவதி, ஒரு பக்கம் கண்ணு இல்லாத இன்னொரு கேர்ள். அதில் ஒரு கிரைம் இருக்கும், ஒரு இன்வெஸ்டிகேஷன் இருக்கும், ஒரு கமர்ஷியல் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். அதை மீறி அஸ் எ டைரக்டராக வந்து அன்னைக்கு அவருக்கு இருந்த இமேஜுக்கு அவர் வந்து சொசைட்டிக்கு சொல்ல வேண்டிய விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருப்பார். அதனால அந்த படத்துக்கு பேர் புதுமை பெண். அன்னைக்கு வந்து கவர்மெண்ட் வந்து அதுக்கு டாக்ஸ் ஃப்ரீ கொடுத்தது. veerathamizhachi இந்த டீம் என்டையர் அந்த ப்ரொடியூசர்ஸ் வந்து இந்த மாதிரி இன்னைக்கு இருக்க என்ன வியாபார ரீதியாக ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் பண்ணிட்டு போகாமல் இந்த மாதிரியான ஒரு கண்டென்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்க அந்த ப்ரொடியூசர் வந்து பெரிய வெற்றி பெறணும்.